நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் மும்பையைச் சேர்ந்த PG Rathore. Sri Paramjyothi Bhagavathi Bhagavan எங்கள் வாழ்வில் நுழைந்ததிலிருந்து எண்ணற்ற அற்புதங்களை நாங்கள் கண்டிருக்கின்றோம். ஆனால் ஜூலை 11, 2006 அன்று நடந்த ஒன்று என் வாழ்க்கையின் திருப்புமுனை. அவர்களின் தெய்வீக அருளால் நான் ஒரு உண்மையான மறுபிறப்பை அனுபவித்த தருணம். அது ஒரு சாதாரண காலை. ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானை நான் பிரார்த்தனை செய்த போது, அவர்களை ஆழமாக நினைவு கூர்ந்த போது கண்ணீர் வழிந்தது. அன்று பிற்பகுதியில் என் மகள் திடீரென நோய்வாய்ப்பட்டாள். அதனால் நான் வேலையை விட்டு சீக்கிரமாக வீடு திரும்பினேன். நான் போரிவலியில் வசித்து சர்ச் கேட்டில் வேலை செய்து கொண்டிருந்தேன். தினமும் உள்ளூர் ரயிலில் பயணம் செய்தேன். அன்று மாலை 5:50 மணிக்கு நான் ரயில் ஏறினேன். சர்ச் கேட்டிலிருந்து வந்த உள்ளூர்வாசி என் பையை ரேக்கில் வைத்துவிட்டு முதல் வகுப்பு பெட்டியில் அமர்ந்து செய்தித்தாளை படித்துக் கொண்டிருந்தேன். ரயில் பாண்ட்ரா நிலையத்திலிருந்து புறப்பட்ட போது திடீரென்று ஒரு இடி போன்ற வெடிப்பு, ஒரு சத்தமான கண்மூடித்தனமான வெடிப்பு. சில நொடிகளில் எல்லாம் இருட்டாகிவிட்டது. என் உடலின் ஒவ்வொரு பகுதியும் எரிவது போல உணர்ந்தேன். நான் தீப்பிழம்புகளில் வீசப்படுவதை போல் உணர்ந்தேன். என் வாழ்க்கை முடிவதை உணர்ந்து என் அன்பான ஸ்ரீ அம்மா பகவானிடம், எனக்கு ஏன் இது நடந்தது? என் மனைவியும் குழந்தைகளும் என்னை சார்ந்திருக்கிறார்கள். நான் இல்லாமல் அவர்கள் என்ன செய்வார்கள் என்று அழுதேன். அந்த தருணத்திலும் கூட நான் அவர்களிடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தேன். பின்னர் புகை மற்றும் குழப்பத்தின் மத்தியில் தெய்வீக ஒளியின் ஒரு அற்புதமான மின்னலை கண்டேன். அங்கே எங்கள் அன்பான ஸ்ரீ பகவான் என் முன் நின்றார். அந்த தெய்வீக பிரசன்னத்தின் பலத்தால் நிரப்பப்பட்ட நான் பெட்டியிலிருந்து ரயில் பாதையில் குதித்தேன். எனக்கு ஆச்சரியமாக என் உடல் இரத்தத்தில் மூழ்கியிருந்த போதிலும் அப்படியே இருந்தது. விரைவில் நான் சுயநினைவை இழந்தேன். நான் விழித்தெழுந்த போது அது ஒரு பயங்கரவாத தாக்குதல் என்று அறிந்தேன். ஜூலை 11, 2006 மும்பை ரயில் குண்டு வெடிப்பு. என் பெட்டியில் இருந்த பல பயணிகள் தங்கள் உயிர்களை இழந்தனர். மற்றவர்கள் கடுமையான வாழ்நாள் முழுவதும் காயமடைந்தனர். ஆனால் ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் எல்லையற்ற கருணையால் நான் அற்புதமாக உயிர் பிழைத்தேன்.
ஒரு அன்பான அந்நியன் என் மருமகள் ஜோதியை என் தொலைபேசியிலிருந்து அழைக்க உதவினார். நகரத்தின் அனைத்து இணைப்புகளும் துண்டிக்கப்பட்டிருந்த போதிலும் இன்னும் வேலை செய்து கொண்டிருந்த ஒரே தொலைபேசி அது. நான் பாண்ட்ராவில் உள்ள பாபா மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டேன். அங்கு மருத்துவர்கள் மயக்க மருந்து இல்லாமல் என் காயங்களை தைத்தனர். பின்னர் என் குடும்பத்தினருக்கு தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் அதிர்ச்சியுடன் வந்தனர். ஆனால் நான் நிச்சயமாக மரணம் என்று கருதப்பட்டதிலிருந்து தப்பித்ததற்காக மிகவும் நன்றியுள்ளவர்களாக இருந்தனர். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் உண்மையிலேயே எனக்கு ஒரு புதிய வாழ்க்கையை தந்தார். குண்டு என் தலைக்கு மேலே வெடித்தது. ஆனாலும் நான் உயிர் பிழைத்தேன். ஒரு மாதத்திற்குள் நீடித்த சேதமில்லாமல் குணமடைந்தேன். அன்று முதல் என் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணமும் தெய்வீக பாதுகாப்பின் விழிப்புணர்வால் நிறைந்துள்ளது. ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் எங்கள் குடும்பத்தை எண்ணற்ற முறை பாதுகாத்து கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு எங்களை ஆசிர்வதித்துள்ளார். என் அன்பான ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானுக்கு என் வாழ்க்கையை நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். என் கடைசி மூச்சு வரை சேவை செய்து அவர்களின் தாமரை பாதங்களில் என்றென்றும் இருப்பேன். என் அன்பான அம்மா பகவானே, இந்த அற்புதமான மறுபிறப்பிற்கும் சாத்தியமற்றதை சாத்தியமாக்கியதற்கும் நன்றி.
ஜெய் போலோ அற்புத பிரதாதா, ஜீவன் பிரதாதா, அனுகிரக பிரதாதா ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் கி ஜெய்.